Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் நினைக்கிறாய்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் ஒரு விஷயத்தை உன்னிடம் சொல்கிறேன் என்றால் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்பொழுது புரிந்து கொள்ளப் போகிறாய்? நிறைய விஷயங்கள் உனக்காகவும் உன்னுடைய குடும்பத்திற்காகவும் நானோ பார்த்து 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 செய்து வைத்து கொண்டே இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 செய்து கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக எல்லா விஷயத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய்? கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? நீ பொறுமையாக இருக்கும் பட்சத்தில் நான் உனக்கான தேவைகள் ஒவ்வொன்றையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வேன். அதுவே நீ கொஞ்சம் கொஞ்சம் நீ சுதாரிக்காமல் உன் இஷ்டத்திற்கு நீ இருந்தால் நான் என்னுடைய வேலை என்னவோ அதை பார்த்து கொண்டு நான் என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டுமோ செய்து கொண்டு அப்படியே இருந்து விடுவேன். எனக்கும் கொஞ்சமாவது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும். புரிந்ததா? உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்பப்பத்தாலும் எல்லா நிலையிலேயும் ஒரு விதமான கவலைகளை மட்டுமே கொடுக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெய்வம் எந்த தெய்வமும் உங்களை ஒரு தவறான ஒரு பாதைக்கு அனுப்பாது. எல்லா விஷயத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்துமே தவிர ஒரு இடத்திலும் உனக்கான ஒரு தவறுதலான ஒரு விஷயத்தை எந்த தெய்வமும் செய்யாது. காலம் போக்கில் ஒவ்வொரு நபரும் உன்னை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் மாற்றி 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 அமைத்து கொடுப்பேனே தவிர யாருடைய விஷயத்தினாலும் உன்னுடைய வாழ்க்கையை நான் கெடுத்து விடவே மாட்டேன். புரிந்ததா? நீ நினைக்கிறாய் மற்றவர்களால் உன் வாழ்க்கையை கெடுத்து விடுவேனோ, மற்றவர்களால் உன் வாழ்க்கை வீணாகி விடுமோ, மற்றவர்களால் உன்னுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் தப்பாக்கி விடுவேனோ என்று. ஆனால் அப்படி அல்ல. உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சந்தோஷத்தோடும் எந்த அளவுக்கு அற்புதத்தோடும் வாழ வைக்க வேண்டும், மிகப்பெரிய ஒரு சீரும் சிறப்புமாக வைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியும். நீ எந்த நிமிஷத்தில் எதை வேண்டுமானாலும் நினைத்துக்கொள். நான் செய்வது உனக்கு என்றும் சரியாகவே இருக்கும். நீ உன் குடும்பத்தில் இருக்கும் மற்ற அனைவருமே உன் குடும்பத்தில் இருக்கும் மற்ற அனைவருமே ஒன்றே ஒன்றுதான் நினைக்கிறார்கள். நீ சாயை வணங்குவதினால், வாராகியை வணங்குவதினால் மற்றும் பல தெய்வத்தை வணங்குவதினால் உனக்கு என்ன? உனக்கு எந்த தெய்வம் உதவி செய்தது? எல்லா தெய்வமும் உனக்கு துரோகத்தை தானே செய்தது என்று நன்றாக யோசித்து பார்த்தால் தெரியும் உனக்கு எந்த தெய்வம் உதவி செய்தது, எந்த தெய்வம் உனக்கு எப்படி எப்படியெல்லாம் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது என்று. உனக்கு எல்லா தெய்வமும் கஷ்டத்தை கொடுக்கலாம், எல்லா தெய்வமும் நஷ்டத்தை கொடுக்கலாம். ஆனால் எந்த தெய்வமும் உன்னை கைவிடாது, எந்த தெய்வமும் உன்னை கவலையோடு வைத்திருக்காது. அலட்சியங்களும் அற்புதங்களும் அலட்சியங்களும் அற்புதங்களும் எல்லா நேரத்திலேயும் நீ இந்த வாராகி ஆகிய நான் உனக்கு தேவையான ஒவ்வொரு விதத்திலும் இருக்கும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பேன். இன்று ஒரு பத்து ரூபாய்க்கு நீ கஷ்டப்படலாம், பத்து ரூபாய்க்கு நீ கஷ்டப்பட்டு தடுமாறி நிற்கலாம். ஆனால் கூடிய விரைவில் பத்து ரூபாயை பத்து ரூபாய் இல்லை ஆயிரம் ரூபாய் மற்றவர்களுக்கு நீ உதவி செய்யும் அளவுக்கு உன்னுடைய வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் தரங்கள் உயரும். அந்த அளவுக்கான ஒரு அதிசயமும் அற்புதமும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் பார். தேவையே இல்லாமல் எதையும் போட்டு குழப்பாதே, தேவையே இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு நினைத்து வருந்தாதே. இது இப்படி தான் நடக்குமோ, அப்படி தான் நடக்குமோ, இந்த விஷயம் நடக்குமோ, அந்த விஷயம் நடக்குமோ என்று எந்த விஷயமும் உன் வாழ்வில் தவறாமல் தப்பு தப்பாக நடக்காமல் சரியாக நடக்க இந்த வாராகி நான் செய்வேன். புரிகிறதா? வாராகியை நம்புபவர்கள் வாராகிதான் எல்லாம், வாராகிதான் அனைத்தும், வாராகிதான் முற்றிலும் எனக்கு துணை என்று நினைப்பவர்கள் தயவு செய்து நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக அனைத்திலும் மிகப்பெரிய உதவியாக இந்த வாராகி கண்ணும் கருத்துமாக நின்று உதவிகளை செய்வேன். உதவிகள் என்றால் சாதாரணமாக அல்ல, அற்புதத்தில் அற்புதமான உதவிகளை செய்வேன். நீங்கள் நினைப்பது உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறீர்கள், அதனால்தான் ஏதேதோ தெரிகிறது. ஆனால் உண்மையில் உங்களுடைய வாழ்க்கையை உற்று பார்த்தால் நீங்களே என்னிடம் சொல்வீர்கள், இத்தனை நாள் நான் நினைத்தது அனைத்தும் தேவையில்லாததுதான், நான் இத்தனை நாள் நினைப்பது அனைத்தும் தேவையில்லாததுதான், தெரியாமல் ஏதேதோ நினைத்து விட்டேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையை பாருங்கள் வாராகி அம்மா, எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று அதை நீ சொல்வாய். புரிந்ததா? வாராகியை நம்பியவர்களுக்கு எல்லா காலத்திலும் ஏற்றங்கள், வாராகியை நம்பியவர்களுக்கு எல்லா நாளும் மாற்றங்கள், எல்லா நாளும் அவரவர்களுக்கு தேவையான அற்புதங்கள், அவரவர்களுக்கான உத்தேசங்கள் எல்லாமும் நடக்கும். எதுவுமே கிடைக்காமல் இருக்காது, எல்லாமே கிடைக்கும்.
இன்று சில பேருக்கு சில விஷயத்தை சொன்னால் புரியாது. ஆனால் சில விஷயத்தில் அமைதியாக இருங்கள் என்றால் சொன்னால் சிலர் புரிந்து கொள்வார்கள். சிலர் நடந்தால்தான் ஒரு விஷயத்தை நம்புவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னை நம்ப போகிறாயா, இல்லை நடந்த பிறகு நம்ப போகிறாயா? ஒரு விஷயத்தை நீ என்னை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் உன் கையில் உள்ளது. ஆனால் இந்த வாராகி உன்னை நம்புகிறேன். நீ உன்னை நம்பவில்லை, ஆனால் வாராகி ஆகிய நான் உன்னை நம்புகிறேன். உனக்கு தேவையான அத்தனை விதமான ஒவ்வொரு விஷயங்களையும் படிப்படி படிப்படி படியாக தருவேன். இதுவே என்னுடைய எண்ணமாகும். என்னுடைய எண்ணம் எவ்வளவு தூய்மையாக உள்ளதோ செயல்களும் அவ்வளவு தூய்மையாகவே இருக்கும். நான் என்ன விஷயத்தை நினைக்கிறேனோ அதுவே செய்வேன். அதை விட்டுவிட்டு ஒன்று சொல்வதும் இன்னொன்று செய்வதும், செய்வது ஒன்றும் சொல்வது ஒன்றும் எனக்கு இருக்காது. எல்லா விஷயத்தையும் எதை சொன்னாலும் அதை செய்வேன். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதை மட்டுமே சொல்வேன் இந்த வாராகி. கூடிய சீக்கிரத்தில் அனைத்தையும் மாற்றி அமைக்கு அமைப்பேன். அனைத்தையும் உனக்கு சாதகமாக அமைப்பேன். வெற்றிகளும் மற்ற அனைத்து விஷயங்களும் நிதானமாக உனக்கு கிடைப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன். தொடர் முயற்சியால் ஒருவன் வெற்றி அடையலாம். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா காலத்திலேயும் நீ வெற்றி அடையலாம். நம்பிக்கையோடு இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.